அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, விருச்சிக ராசி நேயர்களுக்கான இந்த ஜூலை மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த ஜூலை மாதத்தில் விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்க போகின்றதா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இல்லை மீண்டும் இந்த சென்ற மாதத்தை போலவே இந்த மாதத்திலும் வந்து தொடருமா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க விருச்சிகராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் உங்களுக்கு செல்லியம்மன் தாயை பிடிக்கும் அப்படின்னா செல்லியம்மன் தாயை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த கிரக நிலைகளானது எப்படிப்பட்டதாக வந்து இருக்கிறது, இதனுடைய அடிப்படையில் அவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த கிரக நிலைகளினுடைய அடிப்படையானது எப்படி காணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். கிரகநிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு, ரணருண ரேகஸ்தானத்தில் சந்திரன், அதே போல் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது. களத்திரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகளானது உள்ளன. கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு வந்து மாறுகிறாரு. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் ரணரண ரேகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரியன் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாகிஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆற்றில் போட்டாலுமே அளந்து போட வேண்டும் என்பதற்கேற்றவாறு எதை செய்தாலுமே அதில் உள்ள லாப நஷ்டங்களை வந்து கணக்கிடும் குணமுடைய விருச்சிகராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் வீண் வாக்குவாதங்கள் வந்து உங்களுக்கு அகலும். மனதில் உற்சாகமானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. ஆனாலுமே வீண் பகைகளானது வந்து உண்டாகலாம். நண்பர்களிடம் இருந்து பிரிய வேண்டி இருக்கும். அதேபோல் கௌரவ பங்கங்கள் ஏற்படாமல் கவனமாக செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் ஏதாவது சிறு சிறு சண்டைகள் ஏற்படலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகள் பற்றிய கவலைகளானது உங்களுக்கு உண்டாகுங்க. சகோதரர்கள் வந்து பார்த்திங்கன்னா தகப்பனாரிடம் வீண் வாக்குவாதங்கள் வந்து ஏற்படலாம். அதே போல் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சமையல் செய்யும்போது கூடுதல் கவனங்களானது தேவை.
எதிலுமே எச்சரிக்கையுடன் வந்து நீங்கள் நடந்து கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் தேவையற்ற இடர்பாடுகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படலாம். பார்ட்னர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. அதே போல் கடன் கொடுக்கும்போது கவனங்கள் தேவை. வாகன வசதிகளானது உங்களுக்கு உண்டாகுங்க. அடுத்தவர்களிடம் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். நீண்ட தூர தகவல் நல்லவையாக உங்களுக்கு இருக்குங்க. எதிலுமே நிதானங்கள் தேவை. புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு குறிக்கோளற்ற வீண் அலைச்சல்கள், கூடுதல் உழைப்பும் உங்களுக்கு இருக்கும். சக ஊழியர்களுடன் சாமர்த்தியமாக வந்து பழகி காரிய அனுகூலங்களானது நீங்கள் அடைவீர்கள். அலுவலக விவகாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாவற்றையுமே நீங்கள் சமாளிப்பீர்கள். மேலிடத்தில் மனம் விட்டு பேசுவது கருத்து வேற்றுமைகள் வந்து ஏற்படாமல் தடுக்கும். கலைத்துறையினருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வந்து சேரும். எதிர்பார்த்த தனவரவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய திறமைகளானது வந்து பார்த்திங்கன்னா பளிச்சிடும். அரசியலில் உள்ளவர்களுக்கு தன்னம்பிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் காரிய அனுகூலங்களும் உண்டாகும். ஆனாலுமே எதிலும் எச்சரிக்கையாக வந்து பேசுவது நல்லது. மாணவர்களுக்கு இருசக்கர வாகனங்களை வந்து பயன்படுத்தும் போது கவனங்களானது தேவை. பாடங்களை கவனமாக படிப்பது நல்லது. இந்த மாதத்தில் வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயங்களானது வந்து கிடைக்க பெறுவீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் வந்து பார்த்திங்கன்னா உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளுடைய வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் வந்து உங்களுக்கு உண்டாகும். அவர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்குங்க. செலவுகளானது வந்து ஏற்படும். பயணங்கள் சுகம் கிடைக்கும். அதே போல் புதிய வாய்ப்புகள் கிடைப்பது தாமதப்படும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தேவையான பண உதவி வந்து இப்பொழுது கிடைக்கலாம். மறைமுக எதிர்ப்புகளானது விலகுங்க. எதிரிகளும் உங்களுக்கு நண்பர்களாவார்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனங்கள் தேவை. முன்னேற்றங்கள் வந்து உண்டாகும். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவார்கள். எதிலுமே எச்சரிக்கை தேவை. எதிர்பாராத செலவுகளானது உண்டாகும். எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதில் தாமதங்கள் உண்டாகும். எதிர்பாராத பணவரவுகளானது உங்களுக்கு இருக்குங்க. புதிய நண்பர்களுடைய சேர்க்கையும் ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வமானது வந்து காட்டுவீர்கள். எதிர்ப்புகள் உங்களுக்கு நீங்கும். விருச்சிக ராசிக்கு சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் கடந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல கிரகங்கள் அஷ்டம நிலையில் இருந்தது மாதிரி சாதகமான இடத்தில் வந்து சஞ்சரிப்பதனால இந்த மாதத்தில் உங்களுக்கு அனுகூலமானது வந்து இருக்கும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா வரலாங்க. இது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழிலை வந்து பாதிக்கலாம். உங்களுடைய குடும்பம், உறவுகள், தனிப்பட்ட வாழ்க்கையில இருந்து அலுவலகம், வேலை ஆகியவற்றை பிரித்து வைக்கவும். அதே போல் வாழ்க்கை துணை வழியில் சில நல்ல காரியங்கள் வந்து நடக்கலாங்க. செவ்வாய் வந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதனால பேச்சில் வேகங்கள், கோபங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். இதை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். செவ்வாயினுடைய ஆற்றலை கோபம் தவிர்த்து சாமர்த்தியமாக வந்து பயன்படுத்தினால் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க.
குரு பெயர்ச்சியால் வந்து பார்த்திங்கன்னா அற்புதமான பலன்களும் வந்து ஏற்படும். இந்த ஒரு மாதத்தினுடைய பிற்பகுதியில் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான இடங்களில் சஞ்சரிப்பது மனதில் நிம்மதியும் தெளிவும் வந்து கிடைக்க உதவுகிறது. அதே போல திருமண பேச்சுவார்த்தையானது இப்பொழுது சுமூகமாக வந்து முடியும். இவர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சினால இந்த மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியில் சில விஷயங்களில் பெரிய முன்னேற்றமும் சில விஷயங்களில் எச்சரிக்கையாக இருப்பதும் அவசியம். முன்கோபங்கள், கடுமையான வார்த்தைகள் உறவில் விரிசலை வந்து ஏற்படுத்துங்க. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனங்கள் செலுத்த வேண்டும். அதே போல் சனி வக்கரமாக செல்வதனால வந்து பார்த்திங்கன்னா சில முயற்சிகள் வந்து உங்களுக்கு பலன் கிடைப்பதில் தாமதமாகலாம். நம்பிக்கையை வந்து கைவிடாமல் முயற்சிப்பது ரொம்ப அவசியம். கூட்டு தொழில், ரியல் எஸ்டேட், வாகனங்கள் சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு அற்புதமான பலன்களானது வந்து கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். உத்தியோகம், தொழில், குடும்ப தொழில், கான்கிரீட் போன்ற பெரும்பாலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து இருக்காது. அதேபோல் பார்ட்னர்ஷிப் தொழிலில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. திட்டமிட்டு கடினமாக உழைப்பது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். தொழில் முடக்கம் நீங்கும். அதே போல் வரா கடன் நிலுவையில் இருந்த தொகையானது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் வந்து வசூலாகலாங்க. புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளானது கிடைக்கும். அனைத்து விஷயங்களிலுமே பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் சிற்சில பிரச்சனைகளானது ஏற்பட்டு மன அமைதியை வந்து பாதிக்கக்கூடும். கூடுமானவரை மற்றவர்களை வந்து அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலேயே வந்து பார்த்திங்கன்னா விட்டு பிடிப்பது நல்லது. எந்த ஒரு செயலையுமே ஒரு முறைக்கு வந்து பல முறை வந்து போராடி தான் வந்து முடிக்க வேண்டியும் இருக்கும். ஆனால் புதிய ஆடை ஆபரணங்கள் அனைத்துமே வந்து சேருங்க. விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளானது உங்களுக்கு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கி அந்யோன்யங்களானது இப்பொழுது அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கூடும். அரசாங்க விவகாரங்கள் இழுபறியாகுங்க. உறவினர்களுடைய வருகையினால வீட்டில் மகிழ்ச்சியும் நிலவும். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது கிடைக்குங்க. ஆனால் உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையுமே சற்று கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டியும் இருக்கும். தீவிர முயற்சியினுடைய பெயரிலேயே உங்களுடைய கோரிக்கைகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றும். சக ஊழியர்களால் ஓரளவுக்கு உதவிகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் கூடுதலாகவே வந்து பார்த்திங்கன்னா உழைக்க வேண்டும். ஆனால் அதற்கேற்ற ஆதாயங்களானது உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்வதற்கில்லை. பங்குதாரர்களால் வியாபாரத்தில் லாபங்கள் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாகவே கிடைக்கும். இந்த ஒரு மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாக முடியுங்க. வியாபாரத்தை வந்து விரிவுபடுத்த வங்கி கடன் உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாகவே இந்த மாதங்கள் காணப்படும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் கொஞ்சம் சிரமங்கள் எதுவும் பார்த்திங்கன்னா இருக்காது. அதே போல் அக்கம் பக்கத்து வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக வந்து இருப்பார்கள். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணிகளில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் சுமைகள் வந்து இருக்கும். கவனங்கள் தேவை.
மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு அகவல் பாராயணம் செய்வது, விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா அருகம்புல் மாலையை அணிவித்து தும்பை பூக்களால் அர்ச்சனை செய்வதும் நன்மைகளை கொடுக்கும். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாலாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மதியத்துக்கு மேலே ஆரம்பிக்குது. அது அஞ்சு ஆறு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீடிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.